அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னோடய வார்ட்ரூமை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. இந்தந்த ட்ரெஸ்லாம் இருக்குது, இந்தந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எல்லா வீடியோவில் இருக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த வீடியோ இருக்க போது. முக்கியமாக நார்மல் வீடியோக்கும் minimalist wardrobe வீடியோக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இதனால் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் அண்ட் நிறைய மணியும் சேவ் ஆகிறதுக்கான நிறைய டிப்ஸுன்னு சொல்லியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof சமையல். இந்த பீரோ பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வாங்கின புதுசில் இதோட டூர் நான் போட்டிருந்தேன். அப்போ அதில் பார்த்துருந்ததுக்கும் இதில் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். முன்னாடி அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். இது பார்த்திங்கன்னா 4 டோர் இருக்கிற ஒரு பெரிய வார்ட்ரூம். வாங்கும் போது எனக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக வாங்க வேணாம், வாங்கும் போது கொஞ்சம் பெருசாக வாங்கிடணும், பெஸ்ட்டாக வாங்கிடணும்னு சொல்லி நினச்சி இதை வாங்கினது. வாங்கி நான் அடுக்கி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. வாங்கின புதுசில் அடுக்கி வச்சோன்னே எனக்கு சுத்தமாக இடம் பத்தலை எல்லாரோடதை வச்சது பின்னாடி. ஏன்னா எல்லாத்தையும் வந்து இதில் வச்சு அடுக்கி திணிச்சிட்டேன். எது தேவை உள்ளது எது தேவை இல்லாததுன்னு தெரியாமல் டீக்ளேட்டரிங் பண்ணாமல் திணிச்சதுனால எனக்கு பத்தலை. அதாவது 2 டோர் யூஸ் பண்ண பின்னாடி 4 டோர் யூஸ் பண்ணியுமே எனக்கு பத்தலை. இப்போ மினிமலிஸ்ட் அண்ட் டீக்ளேட்டரிங் எல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி இதில் நிறைய டோர் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்னோடய பீரோவில் நான் எந்த ட்ரெஸ்ஸை வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்து போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸை மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். பெண்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ்ஸுமே இல்லாத மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பீரோ ஃபுல்லாக நம்மளோட ட்ரெஸ் தான் முக்கால்வாசி இருக்கும். பாய்ஸோட ட்ரெஸ்ஸு ஒரு செல்ஃப் அல்லது 2 செல்ஃப்லேயும் முடிஞ்சிடும். நம்ம செல்ஃபு நம்மளோட ட்ரெஸ் ஃபுல்லாமே இருந்தாலும் எந்த ட்ரெஸ்ஸுமே போடுறதுக்கு இல்லாத மாதிரி இருக்கும். அப்படி இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை தேடுறதுக்குன்னே வந்து ரொம்ப நேரம் செலவெடுத்துக்கணும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தேவை இல்லாத ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டீக்ளட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது நம்மளுக்கு தேவை உள்ளது நம்மளுக்கு பிடிச்சது மட்டுமே நம்ம பீரோவில் இருக்கும். அப்போ நம்ம வந்து டக்குன்னு நம்ம ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணிடலாம். நான் எந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு டீக்ளட்டரிங்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிளாத்தில் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஃபுல்லாமே நான் வந்து ரொம்ப தேடி தேடி நம்ம வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே வாங்கியிருப்போம். அப்போது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே டீக்ளட்டரிங் பண்ணும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது நம்மளுக்கு தேவை இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதை சூஸ் பண்ணுறது எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து வாங்கினது கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு நம்ம வார்ட்ரூம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ், அதாவது நைட்டி நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அல்லது வந்து சுடிதார் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா அல்லது சாரீ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களான்னு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். எந்த ட்ரெஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்து அது வந்து 80% நம்ம பீரோவில் இருக்கிற மாதிரியும், ரேராக யூஸ் பண்ணுறது வந்து ஒரு 20% நம்ம பீரோவில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். கண்டிப்பாக சாரீ வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நான் வந்து யூஸ் பண்ணுவேன் ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கப்புறம் என்னைக்காவது வந்து ரேராக யூஸ் பண்ணுறது கொஞ்சம் காட்டன் சாரீ இந்த மாதிரி.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா ட்ரெஸ்ஸுமே ஈக்குவலாக யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே வந்து ஒரு 30-30% வந்து எல்லாமே ஈக்குவலாகவே நான் வச்சுருக்கேன். நைட்டி அதிகமாக டெய்லியுமே யூஸ் பண்ணுறதுனால அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். மற்ற நைட்டி வந்து எல்லோரும் வாங்குற மாதிரி வாங்காமல் கொஞ்சம் வந்து குவாலிட்டியாக நல்லா காஸ்ட்லியாகவே நான் வாங்கிடுவேன். ஏன்னா நைட்டி அதிகமாக நான் யூஸ் பண்ணுறதுனால. ஒவ்வொரு ஃபங்க்ஷன், அதாவது ரம்ஜான், பக்ரீத் இப்படி வரும்போது நம்ம வந்து சாரீ கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்னு நினப்போம். அந்த மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு சாரீ யூஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அதே சாரீ யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக என்கிட்டயே நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்த சாரீ நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு தானே யூஸ் பண்ணீங்க, அதே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே கேட்டாங்க. அதை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாரீ ஒரே சாரியாக இருந்தாலும் அதுக்கு யூஸ் பண்ணுற ப்ளவுஸை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கலரில் வந்து சாரீ கலர்லேயே வந்து ப்ளவுஸ் இல்லாமல் வேறு அதுக்கு வந்து ஆப்போசிட் கலருன்னு இருக்கும் இல்லையா, அந்த கலரில் ப்ளவுஸை சூஸ் பண்ணி ப்ளவுஸை கொஞ்சம் கிராண்டாக நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து வேறு சேரீயே நம்ம வந்து கட்டின மாதிரி இருக்கும், அதே சேரீயை கட்டாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு 10 சாரீ தான் ரொம்ப நல்லா இருக்கிறது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். முன்னாடி எந்த சேரீயுமே வந்து டீக்ளரிங் பண்ணாமே வச்சுருந்தேன். இப்போ வந்து ஒரு சாரீ வாங்குகிறோம் அப்படின்னா இன்னொரு சாரியை வந்து டீக்ளரிங் பண்ணிட்டு தான் அந்த சாரியை நான் என்னோடய பீரோவில் வைக்கிறதுக்கு நான் அலோவ் பண்ணுறதே. ஃபஸ்ட்டெல்லாம் சாரீ அதிகமாக இருக்கும், ப்ளவுஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கேன். ஏன்னா மாற்றி மாற்றி நான் ஒரே சாரீக்கே 2-3 ப்ளவுஸை வந்து மாற்றி மாற்றி போடும் போது சாரியே வேறு சாரீ போட்ட மாதிரி இருக்கும். எனக்கு வந்து எங்கள் அம்மாவே எல்லா சாரியுமே ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. நானுமே பார்த்திங்கன்னா கையில் இந்த ஸ்டோன் ஒர்க் இதெல்லாம் நான் வந்து பண்ணுவேன். உங்களுக்கு வீடியோலேயே நான் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் என் பீரோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திறந்தோடனே எல்லா ட்ரெஸ்ஸுமே மேலே விழுகிற அளவுக்கு அவ்வளோ துணி இருக்கும். ஆனால் போடுறதுக்கு ஒரு துணி கூட ஒழுங்காக இல்லாத மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டாலே இதை எடுக்கிறது வந்து ஒரு பெரிய டென்ஷனாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸையுமே நம்ம வந்து குறைச்சிடலாம். ஆனால் நம்ம ட்ரெஸ்ஸை குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான வேலை தான். நம்ம வந்து வேலையே இல்லாத போது பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி ஒவ்வொரு செல்ஃபியாக க்ளீன் பண்ணணும். மொத்தமாக வார்ட்ரூம் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி ஒரே நாள்லேயே நம்மளுக்கு வந்து தேவையுள்ள ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுக்கிட்டோம், மற்றதெல்லாம் தூக்கி போட்டுடலாம் அப்படின்றது முடியாத விஷயம். அதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து அதை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற நேரம் ஒவ்வொரு செல்ஃபாக க்ளீன் பண்ணும் போது நம்மளுக்கு அது ஒரு பெரிய வேலையாக தெரியாது, கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து பண்ணலாம். ஒரே டைமில் நீங்கள் எல்லாத்தையுமே இழுத்து போட்டுறாமல் ஒவ்வொரு செல்ஃபாக வந்து சூஸ் பண்ணி இப்போ ப்ளவுஸுக்கு, அதுக்கப்புறம் சுடிதார், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை வச்சுக்கோங்க.
நம்ம சால்லேருந்து இன்னர்லேருந்து எல்லாத்துலேயுமே கரெக்டாக ஒரு 4 5 இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு 10 சுடிதார் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா, இன்னொருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 15 சுடிதார் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணும். சில பேருக்கு 5 சுடிதார் இருந்தாலே போதும், சில பேருக்கு 2 சுடிதார் இருந்தாலே போதுன்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாறும். என்னோடய தேவைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கிராண்டான சேரீ, ஒரு 5 வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாரீ, ஒரு 10 ரெகுலர் வேர் சுடிதார், அதுக்கப்புறம் கிராண்டான சுடிதார் ஒரு 2 சுடிதார், அதுக்கப்புறம் நைட்டி ஒரு 5-6 நைட்டி, அப்புறம் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராண்டான ப்ளவுஸ், நார்மலாக போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 ப்ளவுஸ், இந்த மாதிரி என்னோடய தேவைகள் இருக்கும். இதுவே பார்த்திங்கன்னா என்னோடய பீரோவில் பாதிக்கு பாதி நான் வந்து குறைச்சிருக்கேன். அதனால பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய இடம் வந்து மிச்சமாயிருக்கு. ஒரு ட்ரெஸ்ஸு கடைக்கு போகிறோம் அப்படின்னா, வாங்குகிறோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு நான் பார்க்குறத விட, இப்போ பார்த்திங்கன்னா இது எனக்கு தேவையா அப்படின்ற அளவுக்கு நான் வந்து என்னோடய மைண்ட் செட் வந்து மாறி இருக்குது. அதுக்கு வந்து காரணம் நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை வந்து நம்ம நீக்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்மளால் யோசிக்க முடியும். ஒரு பொருள் நம்ம வீட்டுக்கு தேவைன்னு வாங்குறதுக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த ரெண்டுக்கான வித்தியாசங்களை கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான செலவுகளை நம்ம பண்ணும் போது நிறைய நம்மளுக்கு மிச்சமாகும். நம்மளுக்கு எது தான் நம்மளுக்கு தேவை வாழ்கிறதுக்கு, நம்மளுக்கு எது போடுறதுக்கான ட்ரெஸ்ஸு தேவைன்னு சொல்லிட்டு நம்மளால் ஈஸியாக வந்து செலக்ட் பண்ண முடியும். இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுக்குமே பார்த்திங்கன்னா இது பொருந்தும். இப்போ நம்ம தான் வந்து முக்கால்வாசி பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, நம்ம தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டாலே பார்த்திங்கன்னா பாதி பிரச்சனை முடிஞ்சிரும், பாதி செலவுகளை நம்ம வந்து குறைக்கலாம். அதே மாதிரி மினிமலிஸ்ட் அண்ட் டீக்ளட்டரிங் விஷயத்தில் ரொம்ப பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களோட இயல்பான குணமும் அதுதான். ஒருத்தவங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதே மாதிரி நம்ம வாங்கணும், அதே மாதிரி பொருள் நம்ம வாங்கணும், அதே மாதிரி ஸ்லிப்பர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஒரு விளம்பரத்தில் வந்தாலும் சரி, நம்ம ஃபோனில் ஒரு ஆடு வந்தாலும் சரி, உள்ள ஒரு புதுசாக ஒரு ட்ரெஸ் வந்து வர்ற மாதிரி இருக்குது, ஒரு மாடல் வர்ற மாதிரி இருக்குது, அதை வாங்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம வந்து ஆசைப்படுறது தப்பு இல்லை, அது இயல்பு தான். ஆனால் நம்ம வந்து இது தேவையான ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த தேவையில்லாத பொருளை நீக்கும் போதே இந்த பொருள் உண்மையாகவே நம்மளுக்கு தேவையா அல்லது நம்ம ஆசைக்காக வாங்குறோமான்னு நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்மளுக்கு வந்து தேவையில்லாத பொருளை நம்ம நீக்கும் போது, டீக்ளட்டரிங் பண்ணும் போது தான் இதை நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி யோசிக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி செலவுகளை குறைக்கலாம். ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணி கிளம்புறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் போதும். இதில் வந்து நம்ம ட்ரெஸ்ஸே வாங்கக்கூடாது, நம்மளுக்கு தேவையான ஒரு வளையல், ஒரு தோடு, இது மாதிரி எதுவுமே வாங்கக்கூடாது. இருக்கிறத வச்சு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக ஒரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்பவே முக்கியம். ஆள் பாதி ஆடை பாதின்ற மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ரொம்ப பழசோ அல்லது கிழிஞ்சதோ இந்த மாதிரி போடாமல் நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கணும். அதுக்கு செலவும் பண்ணணும். ஆனால் அது எதில் நம்ம செலவு பண்ணணும்? இப்போ நம்மக்கிட்ட சுடிதார் அதிகமாக இருக்கும், ஆனால் நம்ம சுடிதார் வாங்காமல் சேரீ வாங்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போவோம். ஆனால் அங்கே போய் பார்த்துட்டு நம்மளுக்கு சுடிதார் தான் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் செட்டை மாற்றிக்காமல் நம்மளுக்கு எது தேவையோ அதில் வந்து நம்ம வந்து செலவு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தேவை உள்ளதும் பார்த்திங்கன்னா பூர்த்தி அடைஞ்சிரும். அதுதான் நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரெஸ்ஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்னோடய வார்ட்ரூமை வந்து நான் வந்து அடுக்கி வைக்கிறதோ அல்லது எல்லாத்தையும் தொடச்சி நீட்டாக ரொம்ப மடித்து ப்ராப்பராக வந்து மடித்து வைக்கிறது அந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே பர்ஃபெக்டாக மடிச்சிருந்துருக்க மாட்டேன், தொடச்சிருக்க கூட மாட்டேன். நிறைய இடத்துல தூசி இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த டீக்ளட்டிங் விஷயங்களை மட்டும்தான் பண்ணியிருக்கேன். இந்த வார்ட்ரூமை வருஷத்துக்கு ஒரு தடவை தொடச்சாலே போதும், க்ளீனாக தான் இருக்கும். நான் டக்குன்னு எனக்கு வந்து வேறு இந்த வார்ட்ரூமை பற்றி ரொம்ப நாள் போடாததுனால போடுவோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுனால டக்குன்னு வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி அடிக்கடி வந்து உங்களுக்கு அடுக்கி வைக்கணும், க்ளீன் பண்ணுற வேலையுமே இருக்காது. வருஷத்துக்கு ஒரு தடவை தொடச்சி க்ளீன் பண்ணாலே போதும், அது வந்து பளிச்சுன்னு தான் இருக்கும். நீங்கள் வந்து அடுக்கி அடுக்கி மடித்து மடித்து வைக்கணுன்ற தேவையும் இருக்காது. எல்லா வீடியோவில் மாதிரி இப்படி மடித்து இப்படி அடுக்கி வைக்கணும்னு சொல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து சொல்லியிருக்கேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இதனால் மணியும் டைமும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா Yasin Anoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.